தாமரை, நம்ம மூணு பேரும் முத முதலா சோறாக்கி முடிச்சிட்டோண்டி.
ம் ம் அத்தை, சாம்பார்ல எல்லாம் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டியா?
ஆ, ஏ மங்களத்தா, நாம போட்டது எல்லாம் ராகத்தோட சொல்லுடா.
ம்
உப்பு, புளி, மிளகா,
பட்டை சோம்பு சீரகம்,
சாம்பார் பொடி, ரசப்பொடி, கோலப்பொடி.
ஆ, குழம்புல எதுக்கு கோலப்பொடி? ஆ
ஏ அழகா இருக்க வேண்டாமா?
ஆ
அதுக்குத்தான் மல்லித்தூள், மஞ்சத்தூள், கருவாட்டுத்தூள், அப்புறம் அஞ்சரைப்பட்டியில இருக்க அத்தனை தூளையும் போட்டு குழம்ப அழகா வச்சாச்சு இல்லடி.
ம்
அப்புறம் அரிசியை போட்டு சோறாக்குறது எப்படின்னு கேளுடி.
எப்படி அத்தை?
தலையை தட்டி நாலு கிளாஸ் அரிசி போட்டேன்.
யா யார் தலையை தட்டுனா?
அந்த மங்காத்தா தலையை தட்டி நாலு கிளாஸ் அரிசி போட்டு நாலு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கர்ல வச்சிட்டேன்.
அத்தை, நான் நாலு கிளாஸ் அரிசிக்கு எ- ரெண்டு கிளாஸ் தண்ணி போடுமா?
ஏ தண்ணி அனாவசியமா வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லடி.
கட்டு கட்டு கட்டு. ஆமா ஆமா. கொ- ச- அப்ப சோறு வெந்துருமா?
குக்கரை பார்த்து திறந்து பார்த்து பார்த்தா தானே தெரியும்.
ம் தோசை பார்த்தலாம்.
சரி, இன்னைக்கு நம்ம சோறாக்கி முடிச்சிட்டோமா? சூரியன் வந்து பார்த்து ஆசையா ஆச்சரியமா வாயும் வயிறும் ஃபுல்லா நிறைய நிறைய சாப்பிட போறோம் பாரு. ஏ மங்களத்தா,
ம்
ம்
ஏ தாமரை,
ஆ
போடுறா போட.
போடுறி குத்த
ஆ
சோறத்தான் ஆக்கி போட்டோம், டம் டன் டன் டன்.
டும் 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 வச்சு போட்டா டும் டும் டும், மீனத்தா வறுத்து போட்டா டும் டும்,
குழம்பத்தான் வச்சு போட்டோம், டன் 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 டன். மீனைத்தான் வறுத்து போட்டோம், டன் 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 டன். சமையலை தான் செஞ்சு போட்டோம், டன் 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 டன்.
முடிச்சு
போடுறா குத்தா.
போடுறா குத்த மட்டை குத்த போடுறா.
பாபா வரேன்.
அப்ப அமைதியா இரு.
பாபா,
என்ன மூணு பேரும் வித்தியாசமான மூமெண்ட்ல இருக்கீங்க?
நாங்க தான் செஞ்சுட்டோம்ல.
என்ன செஞ்சீங்க?
ஆ, என்ன செஞ்சோம்? ஆ,
சமையல செஞ்சோம்,
சமையல் செஞ்சுட்டோம்.
எது சமையலா?
ஆ ஆ
சோறாக்கிட்டோம்.
எது சோ முதல்ல மூணு பேருங்க உள்ள வாங்க.
ஏய், இங்க பாருடி, குழம்பு நான் தான் வச்ச, மாத்திக்கிட்டு உள்ள சொல்லிடக்கூடாது.
ஆ சரி, சொல்ல மாட்டேன்.
என்னதான் உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களை எல்லாம் யார் இதை செய்ய சொன்னா? குக்கர்ல வெந்து அடுப்பெல்லாம் வெந்து கேஸ் பூரா திறந்து விட்டு சமையல் அறையில ஒன்றும் இல்லை. இனிமேல் சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
பரோட்டா வாங்கிக்கலாம் கண்ணு.
பட்டினி கிடந்து சாவுங்க. அந்த குழந்தைங்களே பாப்பனா, இல்ல குழந்தை மாதிரி இருக்கிற உங்களை பாப்பனா, கோர்ட்டு கேசுன்னு அதை பாப்பனா? என்னை ஏன் இப்படி சாவடிக்கிறீங்க? என் மூஞ்சிலேயே மூணு பேரும் முழிக்காதீங்க, எங்காவது போய் தொலைங்க. எங்க போறீங்க மூணு பேரும்?
நீ தானே எங்களை போன்னு சொன்ன, நாங்க வெளியே போறோம்.
வெளியில போய் என்ன பண்ணுவீங்க?
எங்கேயாவது போய் சோறாக்குவோம், இல்ல பட்டிய கடந்து சாவோம். என்னவோ பண்றோம்? நீ தானே போக சொல்லிட்ட, வாடி போலாம்.
அத்தை, அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், நாலு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி பத்தல, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்துனதா இவ்வளோ பிரச்சனை காரணம். நீ ஒரு டம்ளர் ஊற்றி இருந்தா மாமா இவ்வளோ கோவப்பட்டிருக்கே பட்டிருக்காது. நீதான் எல்லாத்துக்கும் காரணம். சரி மாமா, நாங்கள் போகிற பஸ்ஸுக்கு காசு கொடு.
ஐயோ அம்மா அப்பா தாமரை, நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? இப்படி பண்ணா கோ வருமா வராதா?
நீ ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதனாலதான் இன்னைக்கு நாங்க சோறாக்கி உனக்கு கொடுக்கலன்னு செஞ்சோம். அதுக்கு போய் எங்களை திட்டுற.
அம்மா அம்மா, நீ யார் வீட்டு செல்லம் சொல்லுமா?
நான் சூரிய விட்டு செல்லம்.
அப்பா நீ யார் வீட்டு தங்கம்?
சூரியன் வீட்டு தங்கம்.
மயிலு நீ யார் வீட்டு மயிலு?
சூர்யா வீட்டு மயிலு மாமா.
மூணு பேரும் வாங்க.
யாரூட்டு செல்லம் யாரூட்டு தங்கம், யாரூட்டு செல்லம் யாரூட்டு தங்கம், அம்மானு சொல்ல அப்பான்னு சொல்ல தெய்வங்கள் இங்கே வேறென்ன சொல்ல. அம்மானு சொல்ல அப்பான்னு சொல்ல தெய்வங்கள் இங்கே வேறென்ன சொல்ல. ஆராரிராரோ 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 ஆராரிராரோ.